தமிழுக்காக தமிழருக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் நாளைய தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காகவும் இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. இதற்கு முன்பு பல கட்சிகள் தமிழ் மண்ணில் தோன்றியிருந்தாலும் தமிழுக்காக நாங்கள் செயல்படுகிறோம் என்று கூறியிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அளவிற்கு தமிழ் தொண்டாற்றிய எந்த ஒரு கட்சியையும் நாம் கை நீட்டி காட்டிவிட முடியாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு செயல்பாட்டு திட்டத்தை வரைவுகளை ஏற்படுத்தி அதை தொடர்ச்சியாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசியத்தையும் தமிழையும் அடிப்படையாக கொண்ட ஒரு ஒற்றை கட்சியாக நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 10லிருந்து 15 ஆண்டுகள் அரசியல் களத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இது யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையாகவே பார்க்கப்படுகின்றது. எந்தவித பின்புலமும் இல்லாமல், யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக மக்கள் ஆதரவோடு மட்டுமே நாம் தமிழர் கட்சி இதுவரை 8% வாக்குகளுக்கு மேலாக பெற்றிருக்கின்றது. காசு பணத்திற்கு ஆசைப்படாத பல மக்கள் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை விரும்புகிறார்கள் என்பது இதை ஒரு எடுத்துக்காட்டாக காட்டுகின்றது. அந்த அளவிற்கு 8% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்று தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தற்பொழுது உருவெடுத்து நிற்கின்றது. எதிரிகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு இது மிகப்பெரிய ஒரு சன்மானமாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த சன்மானம் வருகின்ற 2026 தேர்தலில் எந்த அளவிற்கு வெற்றி பாதையையும் வெற்றியை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். இறங்கி வேலை செய்கின்றார்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதுதான் நாம் இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எல்லா தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்படக்கூடிய எல்லா சின்னங்களிலும் மாற்றங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் உடைத்து மக்கள் சக்தியாக எழுந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானும் இருந்து வருகின்றார்கள். எனவேதான் தொடர்ச்சியாக இந்த கட்சி அனைவராலும் போற்றப்படுகின்றது, புகழப்படுகின்றது, நம்பப்படுகின்றது, மேலும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்கின்றது என்பதை நாம் கூற முடியும். நிச்சயமாக வருகின்ற 2026 தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு செயல் திட்டத்தினை வகுத்துதான் இந்த நாம் தமிழர் கட்சி செயல்படும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எந்தவிதமான ஒரு அறிவுசார் இடங்களையும் தனக்கென்று நிரப்பிக்கொள்ளும் நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானின் தலைமையின் அந்த அவர் செல்லக்கூடிய சிந்தனைகளும் தான் நிச்சயமாக எல்லா தேர்தல்களிலும் வெற்றி வியூகங்களை வகுக்கின்றன.
அந்த வகையில் வருகின்ற தேர்தலிலும் மிகப்பெரிய அளவிற்கு வாக்குகளை பெறுவதற்கான அனைத்து வியூகங்களும் வகுக்கப்பட்டு மக்களை சந்திப்பார்கள். நிச்சயமாக தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி என்ற ஒற்றை கட்சி தான் தமிழர்களுடைய செல்வாக்கு மிகுந்த கட்சியாகவும் தமிழர்கள் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாகவும் தற்போதைய காலகட்டத்தில் இருந்து வருகின்றது. தமிழுக்கான ஒரு கட்சி என்றால் கை நீட்டு கூறக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. நிச்சயமாக அவர் இன்னமும் சின்னங்களை மாற்றினாலும் நிச்சயமாக அது நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்து விடுவார்கள். மக்கள் அதை கண்டு வாக்களித்தும் விடுவார்கள். 8லிருந்து 16ஆக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவிகிதம் உயரும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக வெல்லும் நாம் தமிழர் கட்சி என்பதை நாளைய எதிர்கால சந்ததிகள் அதை சொல்லும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நாம் தமிழர், நாமே தமிழர், இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம்.